மேசராசி. மேசராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் நினச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. உங்களோட சத்துருக்களோட தொல்லையெல்லாம் விலகும். உங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் லாபம் அமோகமாக கிடைக்கும். தடைகள் எல்லாம் விலகும். உங்களோட புது முயற்சியை இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் தள்ளி வைக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சியில் டிலே ஆனாலும் நிறைவேறும். உங்களோட ஃபேமிலி மேலே இன்றைக்கி நீங்கள் அக்கறையாக இருங்க. வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். உங்களுக்கு இன்றைக்கி வருமானம் அதிகமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த விஷயம் இன்றைக்கி நிறைவேறும். நீங்கள் கொடுத்த ப்ராமிஸை காப்பாற்றுவீங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்களோட ஆக்டிவிட்டீஸில் இன்றைக்கி கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களோட வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் கிடைக்கும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. வாய் வார்த்தைகளில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் வீண் விவாதம் பண்ண வேண்டாம். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் தைரியமாக செயல்பட்டு நினச்ச காரியத்தை நிறைவேற்றி காட்டுவீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. சமூக சேவையில் இன்றைக்கி ஆர்வமாக ஈடுபடுவீங்க. உங்களுக்கு இன்றைக்கி வெற்றி நிச்சயம். உங்களை இன்றைக்கி சமூகத்தில் பாராட்டுவாங்க. பிரதர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டும் இருப்பாங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த தனவரவு உண்டு. வாய் வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருங்க. வீண் விவாதம் பண்ணாதீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி காட்டுவீங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். தேக ஆரோக்கிய குறைபாடு சரியாகும். குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அதிகமாக எடுப்பீங்க. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் வருமானத்தை பெருக்கிறதுக்காக தொழிலில் புது ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணுவீங்க. இழுபறியாக இருந்த விஷயமெல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். மனசில் இருந்த குழப்பமெல்லாம் விலகி மனசு தெளிவாகும். தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் இன்றைக்கி திடீர் பணவரவு ஏற்படும். பொருளாதார பிரச்சனை சரியாகும். உங்கள் மனசு இன்னைக்கு தெளிவாகும். குழப்பங்கள் எல்லாம் விலகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்த சுமூகமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்த முயற்சிக்கு இன்றைக்கி பலன் கிடைக்கும். வழக்கமான செயல்களில் உங்களுக்கு இன்றைக்கி லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக எடுப்பீங்க. உங்களோட பழைய கடனெல்லாம் அடைப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. உங்கள் பர்சனல் விஷயத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். சமுதாயத்தில் உங்களோட செல்வாக்கு அந்தஸ்து இன்னைக்கு உயரும்.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களோட மனசில் உள்ள பாரம் இன்னைக்கு குறையும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க இன்னைக்கு. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால மனசில் தேவையில்லாத பயம், குழப்பம் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சி டிலே ஆகலாம். உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். அதனால் இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ண வேண்டாம் இன்றைக்கி. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வியாபாரம் அமோகமாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். உங்களோட எண்ணங்கள் இன்றைக்கி நிறைவேறும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து சேரும். உங்களோட வீட்டில் உள்ளவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பொருளாதார பிரச்சனை சரியாகும். சமுதாயத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.